ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்று நான் வீடியோ போட்டேன். அந்த வீடியோ நம்ம சேனலில் போய் பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லணும், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பேச போகிறோன்னா, நம்ம captain thalaivar vijaykanth பற்றி தான் பேச போகிறோம். அவருக்காக ஒரு கவிதை வந்து நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, அவர் இல்லாத நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்காக எனக்கு தெரிஞ்சதுன்றதை விட எனக்கு எழுதி தந்த ஒரு கவிதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அளவில்லா அன்பு கொண்டவர், ஆனந்தமாய் சிரிப்பு கொண்டவர், இனிமையான இதயம் கொண்டவர், ஈகை உள்ளம் உடையவர், எவருக்கும் அஞ்சாதவர், சூதும் ஏதும் அறியா குழந்தை அவர். அவர் நம் தலைவர் கேப்டன் அவர்கள். இந்த கவிதை யார் எழுதி தந்தாங்கன்றது அந்த ஃபேஸை வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். ப்ளீஸ் வாங்க. இவர் தான் இவர் தான் இந்த கவிதைக்கு சொந்தமானவர்.
ஹாய்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. Bye.
Bye.
வாழ்க வளமுடன்.